தயவு செய்து உங்களுடைய தொலைபேசிகளுக்கு இப்படியானதொரு குறுஞ்செய்தி கிடைக்கப்படுகின்ற பட்சத்தில் யாரும் கிளிக் செய்து விடாதீர்கள். அதே நேரம் மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கை பதிவுதான் இது, கடந்து செல்லாதீர்கள். முடிந்தளவு உங்களுடைய சமூக ஊடகங்களுக்கும் பகிர்ந்து செல்லுங்கள். வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் paperpediyan Banu. இன்றைய தினம் பதிமூன்றாம் தேதி முதலாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இந்த காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி ஒரு அவசர எச்சரிக்கை பதிவாகத்தான் இந்த காணொலி அமையவிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், இன்னும் ஓரிரு நாட்களில் தைப்பொங்கல் தினம் வரவிருக்கின்றது. அதே போல் இது பண்டிகை காலமாக இருப்பதால் கடந்த சில நாட்களாக அனைவரினுடைய தொலைபேசிகளுக்கும் விசேடமாக இந்த வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், அதே போல் டெலிகிராம் இப்படியான சமூக ஊடகங்களுக்கு சில குறுஞ்செய்திகள் கிடைக்கப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதே போன்றதாக சில குறுஞ்செய்திகள் வருடப்பிறப்பு, அதாவது இந்த வருடத்தினுடைய ஆரம்பத்தில் இப்படியான குறுஞ்செய்திகள் கிடைக்கப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. இது தொடர்பான விழிப்புணர்வு காணொலியையும் நான் என்னுடைய இந்த ஃபேஸ்புக் தளத்திலும் யூடியூப் தளத்திலும் பதிவேற்றியிருந்தேன். அதில் கூடுதலானோர் அந்த விடயத்தை பகிர்ந்திருந்தார்கள். அதே போல தங்களுடைய அனுபவத்தையும் தெரிவித்திருந்தார்கள். இப்படியான போலியான குறுஞ்செய்திகள் தங்களுக்கும் கிடைக்கப்பெற்றதாக கமெண்ட்ஸ் மூலமாக நிறைய பேர் நிறைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அதன்படிதான் இந்த விடயத்தையும் உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன். அதன்படி இந்த அண்மை காலமாக ஓரிரு நாட்களாக பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் வந்திருக்கக்கூடிய விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நானும் போலி என்று தான் நினைத்தேன், ஆனால் இது போலி அல்ல, உண்மையான விடயம். இதன் மூலமாக இரண்டு லட்சம் ரூபாவை பெற்றுக்கொண்டேன், நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள் என்பதாக நீங்கள் அந்த மெசேஜை பார்த்த உடனேயே நீங்கள் அந்த விடயத்தை கிளிக் செய்வது போன்றதாக உங்களை கவரும் விதமாக அப்படியான ஒரு குறுஞ்செய்தி சமூக ஊடகங்கள் வாயிலாக அதிகமாக பகிரப்பட்டு கொண்டிருக்கின்றது. எனவே நீங்கள் அதை பார்த்தவுடன் இரண்டு லட்சம் ரூபாய் கிடைக்கப் போகின்றது அல்லது கிடைத்துவிடும், என்ன விடயம் என்பதாக உங்களுக்குள்ளேயே உங்களை அறியாமல் நீங்கள் அதன் கீழ் இருக்கக்கூடிய அந்த லிங்கை கிளிக் செய்வீர்கள். எனவே அப்படி வரக்கூடிய அந்த குறுஞ்செய்திகளை தயவு செய்து யாரும் கிளிக் பண்ணாதீர்கள். அதே போல் அந்த செய்திகளை உங்களுடைய நண்பர்களுக்கும் அதே போல் உங்களுடைய சமூக ஊடகங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். இந்த விடயத்தை மீண்டும் வலியுறுத்துவதற்கான காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், என்னுடைய பர்சனல் தொலைபேசி இலக்கத்தில் கூட பார்த்தீர்கள் என்று சொல்லி சொன்னால் என்னுடைய நண்பர்கள் வட்டாரமே அநேகமானவர்கள் இந்த குறுஞ்செய்தியை என்னோடு பகிர்ந்திருந்தார்கள். அதைவிட விசேடமாக என்னுடைய ஃபேஸ்புக் தளத்தில் தொலைபேசி இலக்கம் குறிப்பிட்டிருக்கிறேன். அந்த இலக்கத்திற்கு எங்களுடைய சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய உறவுகள் பலரும் எனக்கு தனிப்பட்ட ரீதியில் பல தகவல்களை அனுப்பியிருந்தார்கள். அதாவது இப்படியான குறுஞ்செய்திகள் எங்களுக்கு கிடைத்து கொண்டிருக்கிறது, இது உண்மைதானா அல்ல இதனுடைய உண்மைத்தன்மை என்ப என்ன என்பது தொடர்பாக பல விடயங்களை என்னோடு பகிர்ந்திருந்தார்கள். அதன்படிதான் மிக முக்கியமாக ஒரு எச்சரிக்கை விடுக்கும் வகையில் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்கிறேன். எனவே முடிந்தளவு பகிர்ந்து கொள்ளாதீர்கள். அதனை விட விசேடம் கிளிக் செய்து கொள்ளாதீர்கள். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொல்லி சொன்னால், நீங்கள் அந்த லிங்குகளை கிளிக் செய்வதன் மூலமாக உங்களுடைய தொலைபேசிகளில் இருக்கக்கூடிய உங்களுடைய தனிப்பட்ட தக தகவல்கள், தரவுகள், அதே போல் உங்களுடைய தனிப்பட்ட புகைப்படங்கள், அதே போல் உங்களுடைய தொலைபேசிகளில் இருக்கக்கூடிய வங்கி கணக்குகள் தொடர்பான விடயங்கள், உங்களுடைய ஜிமெயில், ஃபேஸ்புக் முதலானவற்றினுடைய பாஸ்வேர்டுகள் என்பதாக அந்த தகவல்கள் திருடப்படுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் இருக்கின்றது. அதே போல் உங்களுடைய தனிப்பட்ட புகைப்படங்கள், உங்களுடைய தனிப்பட்ட வீடியோக்கள் திருடப்படுவதன் காரணமாக உதாரணமாக சொல்லப்போனால் இந்த ஏஐயினுடைய வளர்ச்சி, அசுர வளர்ச்சியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதன் மூலமாக திருடப்படுகின்ற உங்களுடைய விடயங்கள் பிற்காலத்தில் வேறு ஏதேனும் பிழையான விடயங்களுக்கு பயன்படுத்தப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. எனவே அவ்வாறான விடயங்களிலிருந்து விடுபட வேண்டும். அதே நேரம் இவ்வாறான விடயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொன்னால் இப்படி வரக்கூடிய அந்த லிங்குகளை கிளிக் செய்வதை முற்றுமுழுதாக தவிர்த்துக் கொள்ளுங்கள். அதே நேரம் இதில் நான் குறிப்பிட்டிருக்கக்கூடிய இந்த லிங்க் ஒரு உதாரணத்துக்காகத்தான் குறிப்பிட்டிருக்கேன். இதே போன்று சில வித்தியாசமான வடிவங்களிலும் இந்த லிங்க் வருவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உதாரணமாக சொல்லப்போனால் மொபிட்டல் நிறுவனத்தினுடைய லோகோ பயன்படுத்தப்பட்டு, அல்லது டயலாக் நிறுவனத்தினுடைய லோகோ பயன்படுத்தப்பட்டு, அல்லது ஃபேமஸான ஏதோ ஒரு நிறுவனத்தினுடைய லோகோ பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இதனை பார்த்தவுடன் சில நேரம் இது உண்மையாக இருக்கலாம் என்பதாக உங்களுக்குள் எண்ணம் பெற வைக்கும் முகமாக இப்படியான போலி தகவல்களை பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த போலி லிங்குகளை முடிந்தளவு இவற்றை கிளிக் செய்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். மேலும் இப்படியான குறுஞ்செய்திகள் உங்களுடைய சமூக ஊடகங்களுக்கும் பகிரப்பட்டிருந்தால் நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக தெரிவிக்கலாம். அல்லது உங்களுக்கு எவ்வாறான வடிவில் அந்த குறுஞ்செய்திகள் பகிரப்பட்டிருக்கின்றன என்கின்ற விடயத்தை ஸ்கிரீன்ஷாட் மூலமாக நீங்கள் கமெண்ட்ஸ் மூலமாக அவற்றை பதிவிடலாம். ஏனையவர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதாக இருக்கும். இதுபோன்று தொடர்ச்சியான செய்திகளை அறிந்து கொள்ள விரும்பினால் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். அதே நேரம் இந்த விடயத்தை உங்களுடைய நண்பர்களுக்கும் சமூக ஊடகங்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கும் நன்மை ஏற்படுத்துவதாக இருக்கும். நன்றி, வணக்கம் உறவுகளே.